எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஐயாமுதில் ஹிஜ்ஜா, அஷ்ருதில் ஹிஜ்ஜா இந்த நாட்களிலே நஃபுலான தொழுகைகளின் மூலமாக அல்லாஹுவை நெருங்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அதே போன்றுதான் மிக முக்கியமாக இந்த நாட்களிலே அஷ்ருதில் ஹிஜ்ஜாவுடைய இந்த நாட்களிலே செய்யப்பட வேண்டிய இபாதத்துக்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எந்த அளவுக்கென்றால் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த நாட்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விடயத்தை சொல்கின்றார்கள், இந்த நாட்களிலே உலகத்திலே அமல் செய்வது மிக சிறப்பான நாட்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன அத்தஹ்லீல வத்தக்பீர வத்தஸ்பீஹ. நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், இந்த நாட்களிலே அதிகமாக தக்பீரை சொல்லிக் கொள்ளுங்கள், தஸ்பீஹை அதிகமாக சொல்லிக் கொள்ளுங்கள், தஹ்லீலை அதிகமாக சொல்லிக் கொள்ளுங்கள். எந்த நாட்கள்? இந்த அஷ்ருதில் ஹிஜ்ஜாவுடைய துல் ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப 10 நாட்களிலே. எவ்வாறு ஹாஜிகள் இஹ்ராம் அணிந்ததிலிருந்து அல்லது ஹஜ்ஜுடைய நியத்தை அவர்கள் வைத்ததிலிருந்து தல்பியாவை அவர்கள் ஆரம்பித்து சொல்கின்றாரோ, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று சத்தமாக அவர்கள் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துக்களையும், அவர்கள் பாதையில் செல்லக்கூடிய நேரமாக இருக்கலாம், அல்லது கடை வீதியிலே பஜாரிலே அவர்கள் இருக்கக்கூடிய நேரமாக இருக்கலாம், Masjid இலே இருக்கக்கூடிய நேரமாக இருக்கலாம், இப்படி எல்லா நேரங்களிலும் அந்த தல்பியாவை சொல்வது ஹாஜிகளுக்கு எப்படி சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்றுதான் இந்த ஹஜ்ஜுக்கு யாரெல்லாம் செல்லவில்லையோ அப்படியானவர்கள் இந்த அஷ்ருதில் ஹிஜ்ஜாவிலே மிக முக்கியமான ஒரு சுன்னாதான் அதிகமாக தக்பீர் சொல்வது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று அதிகமாக தக்பீர் சொல்வது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது, அதே போன்று சுப்ஹானல்லாஹ் என்ற இந்த திக்ருகளை செய்வது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இந்த நாட்களிலே என்ன செய்வார்கள், அதிகமாக தக்பீர் சொல்வார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய குப்பாவுக்கு ஏறி அவர்கள் என்ன செய்வார்கள், மினாவுடைய பகுதியிலே அவர்கள் சத்தம் போட்டு சத்தமாக என்ன செய்வார்கள், தக்பீர் சொல்வார்கள். இதே போன்றுதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களும் பஜார் அல்லது கடை வீதி பக்கமாக செல்லக்கூடிய நேரத்திலே அதிகமாக தக்பீர், தஸ்பீஹ், தஹ்லீல் சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை இமாம்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த நாட்களை தொழுகையின் மூலமாகவும் நஃபுலான வணக்கங்களின் மூலமாகவும் குறிப்பாக திக்ருகள் தஸ்பீஹாத்துகளின் மூலமாகவும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த தஸ்பீஹாத்துகளின் மூலமாகவும் நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹு தஆலாவை அந்த இபாதத் செய்து நெருங்க வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா அதற்கான சந்தர்ப்பங்களை நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.